மருமாணிக்குப்பம் ஊராட்சியில் நில அளவை செய்ய வந்த நில அளவையினர் நில அளவை செய்யாமல் திரும்பி சென்றதால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் ஆண்டியப்பனூர் வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்தில் தஞ்சம். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா மரு மரிமாணிக்குப்பம் ஊராட்சி புதூர் புதுமனை பகுதியில் வசிக்கும் கண்ணன் மகன் முருகன். இவர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எண்ணூற்றி எண்பத்தெட்டு பார் நான்கு எஃப் சர்வே எண்ணில் ஏழு சென்ட் இடம் அதே பகுதியைச் சேர்ந்த விஜயகுமார் என்பவர் திருப்பத்தூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்துள்ளார். தனக்கு சொந்தமான இடத்தில் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு வீடு கட்டுமான பணியில் ஈடுபட்டார். அப்போது அருகில் உள்ள இடத்தின் உரிமையாளர் ஞானமுத்து எதிர்ப்பு தெரிவித்ததால் கடந்த ஒரு வருட காலமாக வீடு கட்ட முடியாமல் தவித்து வரும் முதியவர் தனது குடும்பத்தாருடன் குடிசை வீட்டில் வாழ்ந்து வருகிறார். நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு கூட்டத்தில் தனக்கு சொந்தமான இடத்தை அளவீடு செய்ய மனு அளித்துள்ளார். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் க. சிவ சவுந்தரவல்லி பிரச்சினைக்குரிய இடத்தை அளவீடு செய்ய சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு காவல்துறை பாதுகாப்புடன் இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அளவீடு செய்ய உத்தரவு பிறப்பித்துள்ளார். மே இருபத்தி மூன்று அன்று பிற்பகல் இரண்டு மணியளவில் எண்ணூற்றி எண்பத்தி எட்டு பார் நான்கு எஃப் இடத்தை அளவீடு செய்ய நில அள அளவையர் நீலகண்டன் மற்றும் வருவாய் ஆய்வாளர் கிராம நிர்வாக அலுவலர் கோமதி, நில அளவீடு ஆய்வாளர் சதாசிவம் சம்பவ இடத்திற்கு காவல்துறை பாதுகாப்பு இல்லாமல் சென்று எதிர்த்தரப்பு ஞானமுத்து சொல்வதை கேட்டுக்கொண்டு அளவீடு செய்யாமல் மனுதாரருக்கு எந்த பதிலும் திருப்பி சென்று திருப்பி தராமல் சென்றுள்ளார். காவல்துறை பாதுகாப்புடன் அளவீடு செய்ய ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்தும் அதனை மீறி வெறும் கையுடன் திரும்பி சென்றதால் மனுதாரர் மனமுடைந்து வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்தில் தஞ்சம் அடைந்தார். இவர்களுக்கு நீதி கிடைக்குமா? மாவட்ட ஆட்சியர் என்ன நடவடிக்கை எடுப்பார்? பொறுத்திருந்து பார்ப்போம்.